அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் பௌர்ணமி, ஆவணி மாத பௌர்ணமியில் வரக்கூடிய ஆவணி அவிட்டத்தினுடைய சிறப்புகள் என்ன, அது எதற்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது ஆண்டு சடங்கு. அதாவது உபநயனம் செய்து கொண்ட பிராமணர், விஸ்வகர்மா மற்றும் செட்டியார் இது போன்ற சமூகத்தினர் ஆடி அல்லது ஆவணி மாதங்களில் கடைபிடிக்கிற ஒரு வழிபாடு தான் இது. சமஸ்கிருதத்தில் இதை upakarma அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கம் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். இன்றைய தினம் வேதங்களை படிக்க தொடங்க நல்ல நாள் அப்படின்னே சொல்லலாம். upakarma பொதுவாக ஆடி ஆவணி மாசத்தினுடைய பௌர்ணமி நாளில் வரும். ஆனால் ஒருத்தருடைய வேத பிரிவு கிளையின் அடிப்படையில் நாட்கள் வேறுபடுங்க. வேதங்கள் ஆவண என்னன்னு பார்த்தீங்கன்னா, யஜுர், சாம, அதர்வன, ரிக் இந்த மாதிரி 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. பழைய காலத்திலிருந்து மக்கள் தங்களோட இந்த பிரிவுகளுக்குள் ஒன்றுடன் தான் எல்லாருமே இணைஞ்சிருக்காங்க. அவர்களது பரம்பரையினர் அந்தந்த வேதம் பிரிவை சார்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி தான் தங்களுடைய புனித சடங்குகள் எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. ஸ்ராவண மாதம் என்பது ஆடி அமாவாசையில் தொடங்கி ஆவணி அமாவாசை வரை உள்ள காலத்தை தான் ஸ்ராவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ராவண மாசத்துல வரும் அவிட்டம் நட்சத்திரம் பௌர்ணமி நாள் யஜுர் வேதிகளுக்கு உபாகர்மம் நடக்கும். அதாவது இந்த பூணல் மாத்திரை தான் upakarma அப்படின்னு சொல்றோம். அடுத்த மாதத்தில் வரும் அஸ்த நட்சத்திர தன்னைக்கு சாம வேதிகளின் upakarma நடக்குங்க. தமிழ்நாட்டில் மிக பெரும்பாலானோர் யஜுர்வேதிகளாக இருக்கிறதால அவங்க எல்லாருமே அவிட்ட நட்சத்திரத்தில் உபாகர்மம் செய்து கொள்வதில் தமிழில் உபாகர்மத்துக்கு ஆவணி அவிட்டம் அப்படின்னு பொதுவாக பேர் சொல்லப்படுது. இந்த நாளில் தந்தை இல்லாதவர்கள் தங்களோட மூதாதையருக்கு எள்ளும் அரிசியும் நீரில் கொடுத்து தர்ப்பணம் செய்வர். பின்னர் தாங்கள் அணிந்துள்ள பூணலை புதுப்பிப்பதோடு தாங்கள் வேதங்களை படிக்கவும் தொடங்குவர். அந்த அன்னைக்கு உபாகர்மம் நடந்த அடுத்த நாள் காயத்ரி ஜபம் என்னும் மந்திரத்தை உச்சாடனம் செய்யும் நிகழ்ச்சி நடக்குங்க. காயத்ரி மந்திரத்தை 1008 தடவைகள் உச்சாடனம் செய்ய வேண்டும். இதனை கூட்டு வழிபாடாக செய்யும் போது எத்தனை பேர் பங்கேற்கிறாங்களோ அந்த காயத்ரி ஜப மந்திரத்துல அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் 1008 வகுத்து அத்தனை தடவைகளை எல்லோரும் சேர்ந்து சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் காயத்ரி ஜபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆவணி அவிட்டத்துக்கு அடுத்த நாள் நடைபெறும். எல்லோருமே சேர்ந்து செய்கிற கூட்டு பிரார்த்தனைக்கு எப்போவுமே தனி மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இந்த காயத்ரி ஜபம் செய்யப்படுது என்ற இந்த நல்ல ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.